Sairam, Jai Sairam. Okay, இங்கே பாருங்க, Baba twenty inches Baba, original marble stone, சரிங்களா? ஸோ இப்போ பஹாவ் பாபா சென்டரில் வச்சு இன்றைக்கி வந்து நம்ம அர்ச்சனை பண்ணுறோம் இந்த பாபாவை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விசேஷமான ஒரு நாள், புரட்டாசி சனி இன்றைக்கு. ஸோ அனைத்தும் பாபாவுடைய ஆசீர்வாதம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பஹாவ் பாபா சென்டரில் வந்து திருவிழா, சரிங்களா? ஸோ அந்த திருவிழாவில் இந்த பாபாவுக்கு நம்ம வந்து அர்ச்சனை செய்கிறோம். ஸோ அனைத்துமே பாபாவுடைய ஒரு ஆசீர்வாதம், சரிங்களா? ஸோ யாருக்காவது இந்த மாதிரி ஒரிஜினல் குவாலிட்டி மார்பிள் ஸ்டோனில் வந்து பாபா மூர்த்தி தேவைப்படுறவங்க தாராளமாக நமது ஷீரடி சாய் ஸ்டோரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், சரிங்களா? ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம்.